நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து வெயில் அதிகமாக தாக்கத்தினால வெத்தலை வந்து கருகுனதை நம்ம முன்னாடி ஒரு காணொலியில் நம்ம காட்டியிருந்தோம். இந்த முறை இப்போ வந்து சமீப கொஞ்ச நாட்களாக பருவமழை பயங்கரமாக பொழிஞ்சதுனால வெத்தலை கொடிகள் எல்லாம் நல்லா செழிப்பாக வளர்ந்து வந்திருக்குது. இப்போ அதற்கான காணொலி தான் நம்ம பார்க்குறோம். இப்போ பார்த்தாலே தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வெத்தலை கூட காஞ்ச வெத்தலை இல்லாமல் அந்தளவுக்கு நம்ம அந்த வெயிலோட தன்மைகளெல்லாம் மாறினதுனால முழுக்க முழுக்க வெத்தலை நல்லாவே நமக்கு தெளிவு தெளிவு வந்துருச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தரமாக மாறிடுச்சு. இப்போ வீட்டில் பார்த்தோம்னாலே தெரியும். இந்த கொடியெல்லாம் பாருங்கள், இது வந்து இப்போ மழை பேஞ்சதுக்கு அப்புறம் வந்த வெத்தலை இது. இந்த இந்த பருவமழை இப்போ பொழிஞ்சதில் அதுக்கப்புறம் வந்த வெத்தலை இது. இதோட இந்த இந்த வெத்தலைக்கும் இந்த வெத்தலைக்கும் எவ்வளோ மாற்றம் இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இந்த வெத்தலைக்கும் இந்த வெத்தலைக்கும் எவ்வளோ மாற்றம் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். இது வந்து மழை பாய்ஞ்சதுக்கப்புறம் வந்ததுனால நல்லா பெருசாகவும் நல்லா ஒரு பளபளப்பாக பாலிஷாக இருக்காப்புல இருக்குது. இது கொஞ்சம் சின்ன சைஸாகவும் கொஞ்சம் கருநிறம் மாதிரி இருக்குது. அதனால் இது இந்த இதில் பார்த்தாவே நல்லாவே தெரியும். இந்த வெத்தலைக்கும் இந்த வெத்தலையும் இந்த வெத்தலை மூணு மூணு ரகமாக இருக்குது. அதுக்குங்க இது வந்து ரெண்டும் கட்டம். மழை பெய்ய வெயில்லையும் கொஞ்சம் பட்டு மழையும் பட்டு வந்ததுனால வந்ததுனால இது இப்படி இருக்குது. இது முழுக்க முழுக்க மழை பெஞ்சதுக்கு அப்புறம் வந்த வெத்தலை இது. இந்த மாதிரி மழை வந்து ஒரு மாதத்துல ஒரு மழை பெஞ்சோம்னாலே பெஞ்சினாலே செம்மையாக வந்துடும் நமக்கு.